தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளில் இந்த Jiva padhaai சேனலை பார்க்குறவங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் உங்கள் மத்தியில் வாசிக்கிறேன். சங்கீதம் 37:3-4. கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரியில இங்கே யாரா இருந்தாலும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, கர்த்தரை நம்பி நன்மை செய்யுங்க. நீங்க தெய்வம் எனக்கு பதிலளிப்பார், தெய்வம் எனக்கு உதவி செய்வார். நீங்க எந்த ஒரு சூழ்நிலையுமே சரி, மனிதர்களுக்காக செய்யாதபடி, மனிதர்கள் பார்ப்பார்கள், அவர்களுக்காக செய்யணும், இவர்களுக்காக செய்யணும், அவர்கள் புகழணும், இவங்க புகழணும், அவங்களுக்கு முன்னால நான் நல்ல நல்ல பேர் எடுக்கணும்னு சொல்லி மனிதர்களுக்காக எந்த ஒரு நன்மையும் செய்யக்கூடாது. மனிதர்களை பார்க்க வேண்டும், புகழ வேண்டும் சொல்லி மனிதர்களுக்காக செய்யக்கூடாது. கர்த்தர் என்னை பார்க்கிறார், ஆண்டவர் என்னை படைத்தவர் என்னை பார்த்து கொண்டிருக்காரு. நான் அவருக்கு முன்பாக நன்மை செய்யும் பொழுது அவர் எனக்கு பலனளிப்பார், அவர் என்னை ஆசீர்வதிப்பார். நான் ஆண்டவருக்காக செய்ய வேண்டும் சொல்லி நீங்க கர்த்தரை நம்பி நீங்க நன்மை செய்யும் பொழுது நீங்க என்ன செய்யும் பொழுது தேசத்துல குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள்வீங்க. அருமையா உங்களுக்கு அந்த சத்தியத்தை மேய்ந்து கொள்வீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆண்டவர் சத்தியமுள்ள தேவாதி தேவன் உங்களுக்கு நீதி செய்கிறவராக உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருப்பாரு. அது மட்டும் இல்ல, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். இதெல்லாம் செய்துட்டு நீங்க கர்த்தர்கிட்ட மனமகிழ்ச்சியா இருக்கும் பொழுது, கர்த்தரை நம்பி இருக்கும் பொழுது, கர்த்தருக்குள்ள நீங்க சந்தோஷமாக இருக்கும் பொழுது, அவர் நீங்க என்ன கேட்டுக்கொள்வீங்களோ, என்னத்தை நீங்க வேண்டுறீங்களோ, ஆண்டவர்கிட்ட நீங்க என்ன எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ அதை ஆண்டவர் உங்களுக்கு அருள் செய்வார், உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வேத வசனத்தை கேட்ட உடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரை தனித்தனியா பேரு பேரா நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க ஏசப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. உண்மையை நம்பி ஆண்டவரை உடைய பிள்ளைகள் ஆண்டவரை நன்மை செய்து கொண்டிருக்கிறார்கள், உமக்காகவே ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள், உமக்காகவே ஆண்டவரை மற்றவர்களை தாங்கி கொண்டிருக்கிறார்கள் ஏசப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஏசப்பா உம்மிடத்தில் ஆண்டவர் மனமகிழ்ச்சியா இருக்க சொல்லியிருக்கல, உண்மையே நம்பி இருக்கும் பொழுது நீர் அவர்களுடைய வேண்டுதலுக்கு ஆண்டவரே அப்பா அவங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறீர்கள் அப்பா. ஏசப்பா நீர் அவ்விதமா உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதி. தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். திருமண நாளை சந்திக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம், பிறந்த நாளை சந்திக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாரும் இந்த வருஷம் ஆண்டவரே ஆசீர்வாதமா இருக்க ஒவ்வொருத்தருக்கும் நீர் உதவி செய்யப்பா. படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். ஞானத்தினாலே நிரப்புங்க ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரப்பா. அப்பா பலவீனத்துல வியாதியில படுக்கையில் இருக்கிறவர்கள், மருத்துவமனையில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, ஊழியக்காரங்களுக்காக, பரிசுத்தவான்களுக்காக ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைங்களுக்காக ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் இந்த நேரத்தில் பலவீனத்தோடு இருக்கிறார்களோ அவர்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால தொட்டு சுகமாக்கி உம்முடைய பிள்ளைகளை எடுத்து நீர் பயன்படுத்தும், ஆசீர்வதிங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். இதை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்த நல்ல பிதாவே, ஆமென்.